நம்ம வழக்கம் போல் இன்டர்லிங்க் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஹோமில் தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இந்த ஷாப் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஃபோர் மில்லியன் யூஸரும் போட்டு ஒரு இமேஜ் இருக்கா ஹார்ட் ஆப்ஸ் கீழே, அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதில் வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் ஆப்ஷன் வரும். ஓப்பனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆக லேட் ஆகும். ஸ்பின்னு அப்படின்னு மேலே ஆப்ஷன் இருக்கா, அந்த ஸ்பின்னோ கிளிக் பண்ணுங்கள். ஜாயின் now கொடுத்துருங்க. சைன்இன் கொடுத்துருங்க. உங்கள் இன்டர்லிங்க் ஐடி கேட்கும், டிஃபால்ட்டாக கொடுத்துருங்க. மேலே வந்து ப்ளஸ் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணோன்னே ரெண்டு ஷேர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஷேர் பண்ணி ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போஸ்ட் போடுற மூலியமாகவும் நீங்கள் ஸ்பின் ஏர்ன் பண்ணிக்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள், என்டர் ரெஃபரல் கோட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய ரெஃபரல் கோட் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணோன்னே உங்களுக்கு ஒரு ஸ்பின் பார்த்தீங்கன்னா உடனே ஆட் ஆயிரும். அந்த ஸ்பின்னை வந்து நீங்கள் வெளியே வந்து பார்த்துக்கலாம். அதை வச்சு ஸ்பின் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் கிடைக்கும். அதாவது ஐஎன்டிஎல் அந்த மாதிரி எந்த லெட்டராலும் கிடைக்கும்.
டாப் ரைட்டில் இன்வென்ட்ரி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, ஐஎன்டிஎல் அப்படின்னா அஞ்சு யூஎஸ்டிடி. அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ரிவார்ட்ஸ் உண்டு. அதில் போட்டிருக்கு பாருங்கள். கடைசி பார்த்தீங்கன்னா ஆயிரம் யூஎஸ்டிடி வந்து அதிகமான லெட்டர்ஸ் தேவை. அதிக லெட்டர்ஸ் வேணும் அப்படின்னா நமக்கு அதிக ஸ்பின் தேவை. அந்த அதிக ஸ்பின்னிங்கை வந்து நம்ம எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த முழு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? Thank you, miss பண்ணிடாதீங்க.